சட்டையால் முகத்தை மறைத்தபடி நள்ளிரவில் கோவையில் உள்ள ஒரு வீட்டிற்குள் புகுந்து செல்போன்களை திருடிச் சென்ற மர்ம நபரின் சிசிடிவி காட்சிகள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. kovai காந்திபுரம் 7வது வீதியில் வசித்து வரும் வழக்கறிஞர் ஒருவரின் வீட்டிற்குள் நள்ளிரவில் புகுந்த மர்ம நபர் ஒருவர் செல்போன்களை திருடிச் சென்றுள்ளார். வீட்டில் உள்ளவர்கள் காலை எழுந்து பார்த்தபோது 2 செல்போன்கள் காணாமல் போனது தெரியவந்தது. இதையடுத்து அந்தந்த எண்களை தொடர்பு கொண்டபோது காணாமல் போன செல்போன்கள் சுவிட்ச் ஆஃப் செய்யப்படாமல் இருப்பதும் தெரியவந்தது. வீட்டில் இருந்த பணம் மற்றும் நகைகள் எதுவும் காணாமல் போகாத நிலையில் செல்போன்கள் காணாமல் போனதால் நள்ளிரவு என்ன நடந்திருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அப்போது நள்ளிரவு நேரத்தில் முகத்தை மறைத்தபடி வீட்டை நோட்டமிட்ட மர்ம நபர் ஒருவர் காம்பவுண்ட் சுவரில் ஏறி குதித்து வீட்டின் உள்ளே புகுந்து 2 ஆண்ட்ராய்டு போன்களை மட்டும் திருடிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்ற காட்சிகள் பதிவாகியிருந்தன. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த வீட்டில் உள்ளவர்கள் சிசிடிவி காட்சி ஆவணங்களுடன் சம்பவம் குறித்து காட்டூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காட்டூர் போலீசார் நள்ளிரவில் முகத்தை மறைத்தபடி வீட்டிற்குள் புகுந்து செல்போன்களை மட்டும் குறிவைத்து திருடிச் சென்ற மர்ம நபரை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.